ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் Phenyl. அதில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த மாதிரி லேயர் ப்ராப்ளம் வருது. ஆயில் லேயருக்கு ஏற்கனவே நான் சொல்யூஷன் சொல்லிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் லேயருக்கு நான் சொல்யூஷன் சொல்லிடுறேன். முதல்ல இந்த ப்ராப்ளம் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ராடக்டில் எமல்சிஃபையர் கரெக்டான பர்சன்டேஜில் பைனாயிலுக்கு ஏற்றது மாதிரி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். ஹார்ட் வாட்டரை யூஸ் பண்ணிங்கனாலும் வரும். டர்பன்டைன் ஆயில், கட்டிங் ஆயில் இதெல்லாம் சீப்பாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணுறதுனால இந்த ப்ராப்ளம் வரும். அடுத்து தண்ணியோட அளவு 20 லிட்டருக்கு பொதுவாக 30 லிட்டர் தண்ணி கொடுத்து பண்ணுவாங்க சில பேர். ஸோ அந்த மாதிரி தண்ணியோட அளவை அதிகரிச்சிங்கனாலும் இந்த ப்ராப்ளம் வரும். அதுக்கு முதல்ல உங்களுடைய ஃபார்முலாவை சரி பண்ணணும். அதாவது 30% எமல்சிஃபையருக்கு 70% பைன் ஆயில் கரெக்டான பர்சன்டேஜில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹார்ட் வாட்டர் கொடுக்காம நல்லா சாஃப்ட் வாட்டராக கொடுங்க. RO water, mineral water இந்த மாதிரியான தண்ணிகளை கொடுத்துக்கோங்க. தண்ணியோட அளவை பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணாமல் 1 லிட்டர் Phenyl காம்பவுண்டுக்கு 20 லிட்டர் தண்ணி அப்படிங்கிறது தான் கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கரெக்டான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ தண்ணியோட அளவை நீங்கள் அதிகப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அதில் இருக்கக்கூடிய எமல்ஷன் எல்லாம் மேலே வந்துடுது. தண்ணியோட அடர்த்தி அதிகமாகிறதுனால தண்ணி கீழே வந்துடுது. ஸோ இதுதான் அது Phenyl மிதக்கிறதுக்கு காரணம். ஃபஸ்ட்டு 32% பைன் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ் பர்ஃப்யூம் முக்கியம், நல்ல மிக்சிங் முக்கியம். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ணி ஒரு ஃபார்முலா ரெடி பண்ணி பண்ணும்போது அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஸோ எந்த விதமான செப்பரேஷனும் இல்லாமல் உங்கள் ப்ராடக்டை சேல் பண்ணலாம். Thank you.